ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 4 பகுதி 2ல் பெருமாள் திருமொழி செய்யுள். இதை எழுதியவர் குலசேகர ஆழ்வார். நூல்வெளி. 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதலாயிரத்தில் 691இல் பாசுரம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதலாயிரத்தின் 691வது பாசுரம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழியாக உள்ளது. இதில் 105 பாடல்கள் உள்ளன. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இவரின் காலம் 8ஆம் நூற்றாண்டு. வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரள மாநிலத்தில் பாலக்கோடு மாவட்டத்தில் உள்ளது. குலசேகர ஆழ்வார் அங்குள்ள இறைவனை உய்ய வந்து பெருமாளை அன்னையாக உருகுவித்து பாடுகிறார். சொல்லும் பொருளும்: சுடினம் சுட்டாலும், மாளாத தீராத, மாயம் விளையாட்டு. இவ்வளோதான் இந்த பெருமாள் திருமொழியில் உள்ள செய்யுள்ள உள்ள நோட்ஸு. இது வந்து 10ஆம் வகுப்பு இயல் 4 பகுதி 2ல் உள்ள பெருமாள் திருமொழி, எழுதியவர் குலசேகர ஆழ்வார். நூல்வெளி இதான் முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் சொல்லும் பொருளும். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.